எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அடிங்க வழித்தடம், தனி தடமுங்க. ரோடு பேஸ் பஸ் ரூட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்ரு உள்ளே வரணுங்க. இருபத்தி ரெண்டு அடி வழித்தடமுங்க. ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. அதில் எச்சும் பண்ணலாம் கம்மியும் பண்ணலாமுங்க. பாருங்க, இந்த தோப்பு ஒரு முப்பத்தஞ்சு மரம் தென்னை மரம் வருமுங்க. பாக்கி வெறும் பூமியாக வருமுங்க. சொல்லும்விலை ஏக்கரா தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இது எங்கே இருக்குதுன்னா கிணத்துக்கடவுலேருந்து சொக்கனூர் ரோட்டில் வந்தீங்கன்னா முத்துக்கவுண்டனூர் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சொல்லும்விலை தொண்ணூறுங்க, நெகாசிபிள் ஆகும். பியூர் செம்மண் காடுங்க. பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயராக வந்துடுங்க. இதான் தடமுங்க. இருபத்தி ரெண்டு அடி தடை பார்த்தீங்க. அண்ணன் தம்பி ரெண்டே பேர்த்துக்கு மட்டும் பார்த்தீங்க, வேறு யாருக்கும் இல்லைங்க. முத்துக்கவன் ஊருக்கு பக்கமாக வந்துடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாக்கி கொஞ்சம் வெறுங்காடு வருங்க. கன்னி மூலையில் வீடு எடுத்து இது ஒரு ஃபார்ம் ஹவுஸாக வச்சுக்கிறோன்னா வச்சுக்கலாமுங்க. இந்த இந்த வெறும் இடம் சேர்ந்து வருங்க. வெறும் காடுங்க இது, இடமெல்லாம் வெறும் காடுங்க. இந்த காடு சேர்ந்து வரும். இப்படியே வந்தீங்கன்னா பூமி உங்களுக்கு சமசதுரமான பிட்டுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மூணு மாதமாக ஆறு மாதமாக நம்ம சிட்டிங்கில் பேசையில் கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம போரு சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு சைடு முத்துக்கவனூர் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி இருக்குதுங்க. சொல்லும்விலை ஏக்கரா தொண்ணூறு லட்ச ரூபா, நெகாசிபிள் ஆகுங்க. யாராவது கோயம்புத்தூர்லேருந்து வர பார்ட்டிக்கு பக்கமாக தேடிட்டு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பேசலாங்க. நன்றி.